பல் வலி இருக்கும்போது அது சொத்த பல்லாக இருந்தால் காய்ச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ரூட் இருக்கு இல்லையா, பல்லுடைய அந்த வேர் பகுதி, அந்த இடத்துல சலம் வர்ற சலம் கட்டுற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு போகும்போது வீக்கம் வந்துடும். வீக்கம் இருந்ததுன்னா காய்ச்சல் வரும். அந்த ரூட்டுக்கு கீழே ரூட் ஆப்சஸ் கூட வந்துடும். கீழே வந்து சீல் கட்டி அப்புறம் அந்த ஒரு ஆல்வியோலார் ஆப்சஸ்னே அது வாய்க்கு உள்ளேயே அப்படியே அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும், உடைய முடியாமல் இருக்கும். ஒரு லேசாக கீறி விட்டு சலம் எடுக்க வேண்டிய நிலைமை வரும். அதனால் சொத்த பல் இருந்தால் காய்ச்சல் வரும். அது ரொம்ப கெட்டு போன பல்லாக இருந்தால் பிடுங்கி எடுத்துடலாம். அல்லது இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதை அடைக்க வேண்டிய பல்லாக இருந்தால் அடைக்கணும். பல் டாக்டர் அந்த வேலைலாம் பார்த்துக்குவாங்க. வர வாய்ப்பு இருக்குது. அது அந்த ஆன்டிபயோட்டிக் போட்டு அந்த கிருமி நாசினி மருந்துலாம் போட்டு ச சீல் கட்டி இருந்ததுன்னா சீலை எடுத்து விட்டால் தான் காய்ச்சல் போகும். எடுத்துட்டான்னா சரியாயிடும்.